சூப்பரா இருக்கு.
அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. நல்லா உரிச்சிக்கோங்க. உரிச்சிக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு அரை ஸ்பூன் சால்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டு நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நீங்கள் செஞ்சுக்கலாம் வீடியோவில் காமிச்ச மாதிரி.
அது போனதுக்கு விசில் அடிச்சுட்டு போயிடுப்பா.
நீங்கள் புதுசாக இருந்தாலும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இதே மாதிரி வீடியோக்காக. உருளைக்கிழங்கு மொத்தம் கட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்சிங் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூனு சால்ட்டு, அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் நல்லா மிக்சிங் பண்ணிக்கோங்க. மொத்த பக்கமும் நல்லா மிக்சிங் பண்ணிக்கோங்க. மிக்சிங் பண்ணிக்கிட்டு நல்லா ஒரு பேசனில் ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த சாரெலாம் மொத்தம் போனால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணிக்கிட்டு நீங்கள் பொரிச்சிக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் பொரிச்சா நல்லாயிருக்கும், ரோஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள்லாம் ஸ்லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணுங்கள். ரோஸ்ட்டாக ஃப்ரை பண்ண அப்புறம் நீங்கள் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. முதல்ல chat masala, chaat masala, chilli powder, black pepper மொத்தம் நல்லா மிக்சிங் பண்ணிக்கோங்க. மேலே ஊற்றிக்கிட்டு மூணுமேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு நல்லா மிக்சிங் பண்ணிக்கோங்க.
ஆ, அதிர்ஷ்டம் இருக்குமா உங்களுக்கு?
சாப்பிட்றதுக்கு அதிசயம்.
மூணுமே ஈக்குவலாக போட்டால் நல்லாயிருக்கும். மூணுமே ஈக்குவலாக போடுங்க. உப்பு போடலாம் போட வேண்டாம், உப்பு சரியாக போயிடும். இதே மாதிரி நல்லா மிக்சிங் பண்ணிக்கோங்க. நம்ம சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ சாப்பிடலாம். நல்லா நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். லேஸ் மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துருங்க. நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஷேர் பண்ணி கொடுத்துருங்க.
அதுக்கு வந்து
வீடியோ ரெக்கார்டிங் ஆகிட்டு இருக்கேன், நீங்களா பேசிக்கிட்டே தானே கொட்டிக்கிட்டு.
हालिदिएको हालिदिएको हालिदिएको।
ஆ அட்டாக் பண்ணுங்க, சூப்பரா இருக்கு.
मान्छे त बन्द गरिदिएँ।
கொடுக்குறேன். அது எப்படின்னு நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டேன்.
வரவே இல்லை. இன்னொரு முறை சொல்லலாம், இன்னொரு முறை சொல்லலாம் சார். வரலையே,
உருளைக்கிழங்கு சிப்ஸு உருளைக்கிழங்கு சிப்ஸு எளிய முறையில் செய்ய தயார் செய்து தரப்படும்.
கொஞ்சம் பெருசு. ஆ.
அது வரலப்பா.